தமிழர்களின் பாரம்பரிய சித்த மருத்துவ முறையை ஆளுநர் ஆர் என் ரவி ஏன் வெறுக்கிறார் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள டி எம் எஸ் வளாகத்தில் சுகாதார செவிலியர்கள் மற்றும் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்களுக்கான பதவி உயர்வு ஆணைகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வழங்கினார். தொடர்ந்து விழா மேடையில் பேசிய அவர், மருத்துவத்துறையில் பணி மாறுதலுக்காக சிபாரிசுக்கு வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.
ஒரு புதிய நடைமுறையை ஏற்படுத்தி வருகிறேன். யாரிடமாவது சிபாரிசு என்று வேண்டுமென்றே, அதாவது இடைத்தரகர்களிடம் ஏமாந்தோ எப்படி யாரிடமோ சிபாரிசு என்று செவிலியர்களோ அல்லது மருத்துவம் சார்ந்த பணியாளர்களோ அந்த பேப்பர்களோடு வருபவர்களை நானே டிபிஹெச்சுக்கு ஃபோன் செய்து இவர்கள் மீது செவன்டீன் ஏ என்கின்ற ஒழுங்கு நடவடிக்கை எடுங்கள் என்று அனுப்பி கொண்டிருக்கிறேன்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என தெரிவித்தார்.
தமிழர்களின் இந்த பாரம்பரிய சித்த மருத்துவத்தை ஏன் ஆளுநர் வெறுக்கிறார் என்று தெரியவில்லை. ஆளுநருக்கு இந்த பாரம்பரிய சித்த மருத்துவம் பிடிக்கவில்லை. அதற்கான காரணம் என்னவென்பதும் புரியவில்லை. இது உண்மையிலேயே ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒரு மிகப்பெரிய அளவில் வருத்தப்படுகிற ஒரு நிகழ்வாகும்.